பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. உயிர்களை சுமக்கும் உன்னதம் நீ, என்றும் உன்னை நினைத்திட மறந்தவள் நீ. உயிர்களை சுமக்கும் உன்னதம் நீ, என்றும் உன்னை நினைத்திட மறந்தவள் நீ.
தமிழ் முழுவதும் யார் வந்து கேட்டாலும் ஒரு இலவசமாக அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் பசங்களாகட்டும், இதேமாரி இருக்கிற பெரிய அங்கே அந்தந்த ஊர் தலைவர்கள் படியோ NGOs மூலியமாக படியோ என்னால் முடிஞ்ச ஒரு உதவியும் அந்த குழந்தைங்க படிக்க வச்சு. இதுதான் என்னோட 3 தாட் இருக்குங்களா. இந்த 3 தாட்டில் அடிப்படையில் இன்றைக்கி பெண்கள் வந்து சுயக்குழுவில் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி மகளிர் திட்டத்தில் ஏற்கனவே நம்ம முருங்கமங்க திட்ட பகுதியில் வந்து நம்ம அறிவித்தபடி அது கண்டிப்பாக அந்த திட்டத்தில் நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு அந்த சாப்பாடுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வாங்கணும் எல்லாம் யசோதா மேடம், அந்த பவனா மேடம், பானுப்பிரியா மேடம், இந்த செயலாளர் தலைவி எல்லாமே சேர்ந்து நாளைக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த திட்டத்தை தொடங்குறாங்க. ஓகேங்களா. இன்னைக்கு வந்து நம்ம HM முன்னிலையிலும் இந்த விழா வந்து தலைமையை ஏற்று அவங்க நடக்கிறாங்க. நம்ம அண்ணன் பன்னீர் தலைமை ஏற்று இந்த விஷயத்தை நடத்துறாரு.